அடுத்து ஈடாவை காட்டுறாங்க. அவள் வீட்டில் போய் அவர் சோஃபாவில் உட்காந்துருக்கா. உட்காந்துருக்கும்போது அங்கே ஒரு பேப்பர் விழுறதை பார்க்குறா. சடனாக ஓடி போய் அந்த பேப்பரை எடுக்கிறா. எடுத்துகிட்டு திரும்பி பார்த்தா அவங்க அம்மா என்னம்மா ஆச்சு என்னம்மா ஆச்சுன்னு கேட்குறாங்க. பார்த்தா அவள் அந்த இடத்துல தான் உட்காந்துருக்கா. என்னன்னு சடனாக எழுந்துச்சு பார்க்குறா. பார்த்தா அவள் பழையபடி இருந்த இடத்துல தான் இருக்கா. அப்புறம் பார்த்தா திரும்பியும் அதே மாதிரி அந்த பேப்பர் அங்கே இருக்குது. என்னன்னு எடுத்து பார்த்துட்டு இப்படி பேப்பரை ரிமூவ் பண்ணால் அந்த பேய் மாதிரி அந்த ஹீரோயின் வந்து திரும்பியும் அவளை பயங்கரமாக பயமுறுத்துறா. இவளும் கத்தி அலறிக்கிட்டு இது பண்ணுறா. பார்த்தா அதுவுமே பிரம்மையாகவே வருது. இவ கத்திக்கிட்டு முழிக்கிறா. அவங்க அம்மா அப்போ வந்து ஒன்றும் இல்லைம்மா ஒன்றும் இல்லைம்மான்றாங்க. பார்த்தா ஏதோ ஒரு பிரம்மை அவளுக்கு வந்துக்கிட்டே இருக்குது. கட் பண்ணால் அந்த புர்ஜுங்கிற பொண்ணு கிளம்பி இந்த ஹீரோயினோட வீட்டுக்கு வந்திருக்கிறா அவளை பார்க்குறதுக்காக. அவங்க கையிலையும் அவங்க அம்மா கையிலையும் கொஞ்சம் காசையும் கொடுத்துட்டு அவளை பார்க்குறதுக்காக வந்தேன்னு அவங்கக்கிட்ட சொல்கிறான். ஏன்னா அவங்க கொஞ்சம் ஏழையான குடும்பம் இல்லையா, அதுக்கு காசும் கொடுத்துட்டு ஹீரோயினை பார்க்குறா. அவளுக்கு நிறைய விஷயங்களை ஞாபகப்படுத்த ட்ரை பண்ணுறா. அவளை பழைய நிலைமைக்கு கொண்டு வர முடியுமான்னு பார்த்து ரொம்ப வருத்தப்படுறா. அவளுக்கு பார்த்துட்டு அந்த வேர்டையோ அவங்க முகத்தையோ சென்ஸ் பண்ணக்கூட முடியாத அளவுக்கு நிலைமையில தான் அவள் இருக்கிறா. அவள் கண்ணு மட்டும் கலங்கிக்கிட்டே இருக்குது. அந்த நேரம்னு மலைக்கா, அதாவது ஹீரோயின் அந்த பொண்ணை சொல்கிறா, அவள் ஃப்ரெண்டு, நீ வந்து பழைய நிலைமைக்கு எங்கள் கூட வரணும், சீக்கிரம் இந்த மாதிரி நீ சரியாயிடுவேன்னு சொல்லிடுறா. இப்படியே பேசிகிட்டு இருக்க அந்த நேரத்தில் இவ வீட்டுக்கு வெளியே அந்த சூனியக்காரி வரா. அப்படியே அதை நோட்டை விட்டு பார்த்துட்டு அப்படியே திரும்பி போகிற மாதிரி காட்டுறாங்க. அப்படியே சீனை கட் பண்ணுறாங்க. பார்த்தா அந்த ஐலான்ற பொண்ணு அவள் கடையில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அவங்க அப்பா கிட்ட கிளம்புறேன்னு சொல்லிட்டு கிளம்பி வரா. ரோட்டில் பார்த்தா ஆளே இல்லாமல் ஒரு இருண்ட ரோடாக இருக்குது. பார்த்தா ஒரு குப்பை தொட்டி மாதிரி இருக்குது. அது பக்கத்தில் ஒரு வெள்ளை துணி போட்டு மூடி இருக்குது. ஒரு சத்தம், குழந்தைங்க சத்தம் கேட்குது. இப்போ குழந்தைங்க தான் விளையாடுறாங்கன்னு சொல்லிட்டு அதை எடுத்து விடுங்க எடுத்து விடுங்க அப்படின்னு கத்தி கத்தி விளையாடுறாங்க. குழந்தைங்க சவுண்டு கேட்குதுன்னு எடுத்து விட்றா. பார்த்தா இன்னொரு வெள்ளை துணி இருக்குது. திடீர்னு அது ரத்தமாக மாதிரி அப்படியே ஒரு சவுண்டு வர தொடங்குது. அவள் அப்படியே கத்திக்கிட்டே ஓடி போய் திரும்புகிறா.